வணக்கம் நேயர்களே, welcome to Dhinam Oru Aalayam YouTube channel. இந்த சேனல்ல தமிழ்நாட்டில் அமைந்துள்ள பல்வேறு கோவில்களின் மகிமைகள் மற்றும் சிறப்புகளை பற்றி தான் ஒவ்வொரு தொகுப்பாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கோயில் என்னன்னு பாத்தீங்கன்னா சங்கர ராமேஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் எங்க இருக்குன்னா திருமந்திர நகர் என்று அழைக்கப்படக்கூடிய நம்ம தூத்துக்குடியில முக்கியமான மேலூர் டவுன்ல தான் மிக பிரம்மாண்டமா அமைஞ்சிருக்கு. எண்ணூறு வருடம் பழமை வாய்ந்த இந்த கோவில்ல சிவபெருமான் சங்கர ராமேஸ்வரர் என்ற அருள் பெயர்ல மூலவரா இருக்காரு. கூடவே பார்வதி தேவியார் பாகம் பிரியாள்ன்ற அருள் பெயர்ல இருக்காங்க. இதனாலேயே இந்த கோவிலுக்கு சங்கர ராமேஸ்வரர் உடனுறை பாகம்பிரியாள் திருக்கோவில்ன்ற சிறப்பு பெயரும் இருக்கு. இந்த கோவிலுக்கு கூடுதல் சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு ரொம்ப அருகாமையிலேயே அருள்மிகு ஸ்ரீ வைகுண்டபதி பெருமாள் கோவிலும் இருக்கு. வெளியூர்ல இருந்து வரவங்க பழமையான இந்த ரெண்டு கோவில்களையும் பக்கத்து பக்கத்திலேயே பார்த்து தரிசனம் பெறலாம். சங்கர ராமேஸ்வரர் திருக்கோயிலோட வரலாறு என்னன்னு பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரமின் போது முருகன் சூரபத்மனை அழிச்சு வெற்றி கொள்கிறார். பிறகு இந்திரன் தன்னோட மகள் தெய்வானையை முருகனுக்கு மணமுடிச்சு வைக்கிறாரு. திருப்பரங்குன்றத்துல முருகப்பெருமானோட திருக்கல்யாணத்தை கண்டுகளிக்க வந்த சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் பசுஞ்சோலை நிறைந்த இந்த ஊருக்கு வந்து தங்குறாங்க. அப்போ பார்வதி தேவி திருமந்திரத்தை தனக்கு உபதேசிக்குமாறு கேக்குறாங்க. சிவபெருமானும் தேவிக்கு திருமந்திரத்தை உபதேசிக்கிறாரு. அதனாலேயே தூத்துக்குடிக்கு திருமந்திர நகர்ன்று சிறப்பு பேரும் வந்துச்சு. திருச்செந்தூர் முருகனை தரிசிச்சுட்டு இந்த வழியா வந்த காசியப்ப முனிவர் பசுஞ்சோலை நிறைஞ்ச இந்த ஊரை பார்த்து மகிழ்ந்து இங்க சிவலிங்கத்தை எழுப்பி வழிபட்டிருக்காரு. இதற்கு பல நூறாண்டு கழிச்சு சந்திரசேகர பாண்டிய மன்னனோட மகனான சங்கர ராம பாண்டியனுக்கு தன்னோட குலம் தழைக்க ஒரு குழந்தை செல்வம் இல்லைன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்திருக்காரு. மன்னரோட வருத்தத்தை போக்க பெரியவங்க சிலர் மன்னரை புனித ஸ்தலமான காசிக்கு போய் புனித நீராடிட்டு வர சொல்லியிருக்காங்க. உடனே மன்னனும் தன்னோட பரிவாரத்தோட காசிக்கு புறப்பட்டாரு. அப்போ இந்த ஊருக்கு வந்து ஒரு சோலைவனத்துல இளைப்பாரி இருக்காரு. அப்போ மன்னனுக்கு ஒரு அசரீரி ஒண்ணு கேட்டிருக்கு. அதாவது, மகனே, நீ காசிக்கு நிகரான வாஞ்சா புஷ்கர்ணி தீர்த்தத்துல நீராடி அங்குள்ள சிவலிங்கத்தை வழிபட்டு வந்தால் உனக்கு மழலை செல்வம் உண்டாகும்னு ஒரு குரல் கேட்டிருக்கு. உடனே மன்னரும் அந்த சிவலிங்கத்தை தேடி இந்த ஊர் முழுக்க அலைஞ்சிருக்காரு. கடைசியில தான் காசியப்பர் நிறுவின சிவலிங்கத்தையும் அதற்கு அருகில உள்ள வாஞ்சா புஷ்கர்ணி தீர்த்த ஊற்றையும் அசரீதி சொன்னபடி வழிபட்டிருக்காரு. இந்த வழிபாட்டின் மூலம் அந்த அசரீரி சொன்னபடி சங்கரராம பாண்டியனுக்கு புத்திர செல்வம் கிடைச்சிருக்கு. இதனால மகிழ்ச்சி அடைஞ்ச பாண்டிய மன்னன் தனக்கு புத்திர பாக்கியம் கொடுத்த சிவபெருமான போற்றி சிவனுக்கும் பார்வதி தேவியாருக்கும் இந்த கோவிலை எழுப்பியிருக்காரு.
மகப்பேறு வரம் வேண்டி வரவங்க மறக்காம இந்த வாஞ்சா புஷ்கரணி தீர்த்தத்தை இங்க இருக்கிற கல் மண்டபத்துக்கு பக்கத்துல இருக்கிற கிணத்துல எடுத்து இறைவனை வழிபட்டால் கட்டாயம் அவங்களுக்கு பிள்ளை வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இப்படி பயனடைந்த பக்தர்கள் பல பேர் இருக்காங்க. இந்த கோவில் திருமணங்களை நடத்துவதற்கு உகந்த புகழ்பெற்ற இடம். மாலை நேரத்துல நடத்தப்படுற காலபைரவர் பூஜை ரொம்ப பிரசித்தி பெற்றது. நவராத்திரி, மகா சிவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், மாசி மகம் போன்ற நம் ஈசன் தம்பதியருக்கு உகந்த அத்தனை விழாக்களும் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த கோயில்ல சித்திரை தேரோட்ட விழா வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த கோவில்ல கார் பார்க்கிங் வசதிகள் கொஞ்சம் கம்மியா இருக்கு. இந்த கோயில்ல இருந்து கொஞ்சம் பக்கத்துல தான் தூத்துக்குடி மேலூர் ரயில்வே ஜங்ஷனும் அமைஞ்சிருக்கு. இது போல உங்க ஊர்ல அமைந்திருக்கும் கோவிலோட சிறப்பை பற்றி பேச வேண்டுமா? உங்கள் ஊர் மற்றும் கோவிலின் பெயர்களை கமெண்ட்ல போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க.